வணக்கம். பைந்தமிழ் பகரி இயம்புக இலக்கியம். நான் காந்தரூபி. பாவலர் ஜமீலா யூசுப் அலி அவர்களின் காணாமல் போன அம்மிக்கல். பெருநாள் பிறை பனி உறங்கும் தோட்டத்து மருதாணி, அம்மிக் குழவி தழுவிச் சிவப்பேறிய உம்மாவின் கை, பச்சை வாசனை பக்கத்தில் நான். நசியும் துருவல் தேங்காய் பச்சை மிளகாயோடு நறுக்கென உப்பும் மறைப்படும் நொடிகளில் ஐம்புலன்கள் விழித்துக் கொள்ளும். அந்த அரைத்த சம்பலுக்காய் உயிர்விடத் தோணும். அவித்த இறைச்சி தட்டி பொரிக்கவும், வறுத்த சீரகம் அரைத்தெடுக்கவும், பூண்டும் இஞ்சியும் விழுதாய் மசிக்கவும் தோதாய் குழிந்த அம்மிக்கல்லது. அம்மிக்கல்லுக்காய் தனி ஒரு மேடை. தண்ணீர் விட்டு கழுவவும் கழுவும் தண்ணீர் வழிந்தோடவும் சின்னதாய் ஏற்பாடுகள். அம்மிக்கல்லின் பின்னால் நீள் கம்பி வைத்த சில் காற்று ஜன்னல். கருங்கல் அம்மிக்குள் மெல்லிய அதிர்வுடனான உயிர் ததும்பலை அதன் வெது வெதுப்பு மேற்பரப்பு பல சமயங்களில் உணர்த்தி நின்றது. பின்னொரு கோடை நாளில் சமையல் உள் வெறுமையாய் இருக்கிறது. அம்மிக்கல்லும் இல்லை, சில் காற்று ஜன்னலும் இல்லை. அதற்கு பதிலாய் இடத்தை அடைத்துக் கொண்டு ஒரு மின்சார மிக்சி. நன்றி, வணக்கம்.